Good afternoon teacher.
Good afternoon teacher. Good afternoon, sit down. Okay, நான் இப்போ போர்டில் எழுதி போடுறத அப்படியே ஒரு லைன் மாறாமல் காப்பி பண்ணுங்க.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் கிளாஸே கவனிக்க முடியலடி.
ம் ஆமாம், என்னம்மா தூக்கம் வருது. படிக்க சொன்னாலே எனக்கெல்லாம் கண்ணை கட்டும். இன்னைக்கு வேற எழுத சொல்லுறா. அவள் எழுதி போடுறதுக்குள்ளே இங்கே நான் பெஞ்சில் தூங்கி தான் விழ போகிறேன்னு நினைக்கேன். பசங்களா எழுதிட்டு தானே இருக்கீங்க? ஆமாம் டீச்சர், எழுதிட்டு தான் இருக்கோம்.
எழுதிட்டு தான் டீச்சர்.
ஏ மீனா, அங்கே பாரு, லாஸ்ட் பெஞ்சில் ரெண்டு பேரும் வந்து தூங்குறாங்க பாரு. இந்த கிளாஸில் இல்லை, எல்லா கிளாஸ்லையும் அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் எந்த டீச்சர்ட்டையும் மாட்டவே மாட்டேக்காங்களே. அவள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மாதிரி அங்கே எங்கே லாந்திரா. கடைசி பெஞ்சில் ரெண்டு தூங்குறத கண்ணுக்கு தெரியுதா பாரு. ராட்சசி உருணி நம்மளே தான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கா. இப்போ எப்படி மாட்டி விடுறேன்னு பாரு. டீச்சர், மீனாவும் கீதாவும் லாஸ்ட் பெஞ்சில் இருந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏ கீதா, கீதா.
மாட்டிக்கிட்டாங்கடி. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எழுத சொன்னதெல்லாம் எழுதியாச்சா? நோட் எடு.
இல்லை டீச்சர், அது வந்து அது வந்து
வந்தும் போயேன் நான், எடு நோட்டை. டீச்சர் டீச்சர் நேற்று எங்கள் அம்மாவுக்கு சோமலை டீச்சர், நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை டீச்சர், அதான் டீச்சர் தூங்கிட்டேன். டீச்சர் இல்லை டீச்சர், இவங்க அடிக்கடி தூங்குவாங்க ரெண்டு பேருமே, வேற டீச்சர்லாம் வெளியே அனுப்பிடுவாங்க. இல்லை டீச்சர், நான் தூங்கவே மாட்டேன் டீச்சர், நான் தூங்கலைன்னா டீச்சர் இன்னைக்கு தூங்கிட்டேன்.
டீச்சர், எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் நேற்று வெளியே போயிட்டு ரொம்ப லேட்டாக தான் டீச்சர் வந்தாங்க. அதனால தான் டீச்சர் நானும் தூங்காமலேயே அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸ்கூலில் வந்ததும் தூக்கம் வந்துட்டு டீச்சர்.
உங்கள் ட்ராமாலாம் போதும், ரெண்டு பேரும் ஃப்ரண்ட் பெஞ்சுக்கு வாங்க. ஏ மீனா, நீ தானே டீச்சர்கிட்ட மாட்டி கொடுத்த. இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது பாரு, இன்னைக்கு உன் தலையெல்லாம் இழுத்து விட்டுறேன். ஆ, நீ முடிய பிடிச்சி இழுக்கத்தட்ட நான் சும்மா இருப்பேனோ? எங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன் பாரு உனக்கு இன்னைக்கு.